Sunday morning as usual எப்பவும் போல் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்ததே ரொம்ப லேட்டு தான். லாஸ்ட் வீக் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சுருந்த அந்த பிரெட் தொக்கு வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி குட்டீஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. சரி, காலையில் எழுந்ததும் லேட்டு, ஈஸியான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து பிரெட் தொக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நைட்டு செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அம்மா வந்து பழைய சாப்பாடு கரைச்சிட்டாங்க. இந்த ரெண்டையுமே வச்சு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி காலையில் சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த பிரெட் தொக்கு ரெசிபி நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. ஈஸியான ரெசிபி தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சன்சிகாவுக்கு இன்றைக்கி ஹிந்தி டியூஷன் வந்து இருந்தது. அதனால் காலையில் சிம்பிளாக அதை சாப்பிட்டு பாப்பா டியூஷன் வந்து போயிட்டா. மதியத்துக்கு சிக்கன் கிரேவி, தண்ணி குழம்பு, சில்லி சிக்கன் இதெல்லாம் தான் செஞ்சுருந்தோம். சாப்பிட்டு முடித்த கையோட எங்கள் அம்மா வீட்டில் இருக்கங்காட்டி அப்படியே கிச்சன், வீடு அப்படின்னு எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. எங்கள் அம்மா வந்தால் எப்பவுமே இப்படி தான், வீட்டை வச்சிருக்கிறா பாரு, குப்பையாக இருக்குது, ஒரு இடம் கூட க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டிக்கிட்டே வேலை செய்வாங்க. அவங்க என்னை திட்டிக்கிட்டே வேலை செய்கிறத பார்த்துட்டு சன்சி சிரிச்சுக்கிட்டே அதே டைமிங்கில் என்னை பற்றி ரெண்டு பிட்டு சேர்த்தி போட்டு விடுவோம் எங்கள் அம்மா கிட்ட, நல்லா திட்டுட்டும் அப்படிங்கிறதுக்காக. வீட்டை கூட்டி, வாசலை கூட்டி, துணியை துவைச்சு காய போட்டு எடுத்து மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் ஃபுல்லாக கழுவி எல்லா வேலைகளும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த க்ளீனாக இருக்கிற வீட்டை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணி இருக்கு. அது என்னமோ ரெண்டு நாளைக்கு தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வீடு எப்பவும் போல் கச கசன்னு ஆகிடும். நைட்டுக்கு மம்மி ரிட்டர்ன்ஸ் படம் வந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். காலையிலேருந்து வேலை செஞ்சதுக்கு சலுப்பாக இருக்குதுன்னு அப்போ தான் உட்காந்தேன். அப்பான்னு பார்த்து இந்த சுகஸ்திகா ஒடியாந்து, அம்மா பல்லு பயங்கரமாக ஆடுது, ரத்தமும் வருது, வந்து பாருங்கன்னா ஆடுன பல்லு விழுந்துடுச்சு.